அற்புதமான சுவையை உடைய strawberry பழங்களில் கவர்ச்சி நிறைந்த பழமாகும். ஆப்பிள் பழத்தில் உள்ள சத்தை விட strawberry யில் அதிக சத்துக்கள் இருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. strawberry பழத்தில் உள்ள பிளேவனாய்டு என்ற பொருள் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துக்கு இணையாக செயல்படுவது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. strawberry பழச்சாற்றை முகத்தில் தடவினால் சிவப்பு அழகு பெறலாம் என்று கூறப்படுகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இப்பழம் உதவும். strawberry பழங்களில் vitamin C, thiamine, riboflavin, niacin, vitamin A, vitamin K போன்ற வைட்டமின்களும் செம்பு, manganese, iodine, phosphorus, magnesium, calcium, இரும்பு, துத்தநாகம், செலினியம் போன்ற தனிமங்களும் பல்வேறு வகையான அமினோ அமிலங்களும் தேவையான கொழுப்பு அமிலங்களும் ஏராளம் உள்ளன. இது ஆன்டி ஆக்சிடென்ட் என சொல்லப்படும் செல் அழிவை தடுக்கும் தன்மை கொண்டது. இந்த தன்மை நிறைந்துள்ள பழங்கள் பெரும்பாலும் சிவப்பு நிறத்தில் காணப்படுவது இதன் சிறப்புக்கு அடையாளமாகும். இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து மாரடைப்பு வராமல் தடுக்கும். இதை சாப்பிட்டால் கேன்சர் வருவதை தடுக்கலாம். இந்த பழம் இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்கின்றது. strawberry பழச்சாற்றை குடித்தால் பற்களில் கறை ஏற்படுவதை தவிர்க்கலாம். இதில் உள்ள அமிலங்கள் பல் கறையையும் நீக்குகின்றன. சிவப்பு நிறத்தில் ஜொலிக்க விரும்புபவர்கள் நான்கு அல்லது ஐந்து strawberry பழங்களை ஒரு துணியில் கட்டி பிழிந்து சாறு எடுக்க வேண்டும். இந்த சாற்றை முகத்தில் பூசி இருபது நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். வாரத்திற்கு மூன்று முறை இதுபோன்று செய்தால் முகத்தில் கருமை மறைந்து நல்ல நிறத்தை கொடுக்கும். சூரிய ஒளியின் புற ஊதா கதிரால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.